நண்பர்களே வணக்கம். இந்த பாருங்க, தக்காளி சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த பாருங்க, தக்காளி எப்படி கொத்து கொத்தாக வருதுன்னு. இது அனைத்தும் விற்பனைக்கே இல்லைங்க, ஆர்வி பிரியாணிக்காக தான் தயாராகிட்டு இருக்கு. பிரியாணிக்கு நம்ம இயற்கையாக பண்ணி தயார் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு ஆசை. இயற்கையாகவே தக்காளி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பாருங்க, பச்சை மிளகாய் அதுவும் இயற்கையாகவே ரெடி பண்ணுறோம். பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், இயற்கையாகவே. இதேமாதிரி தக்காளி கன்று உங்களுக்கு தேவைன்னாலும் நாங்கள் தக்காளி நாற்றுகள் வாங்கி உங்களுக்கு இயற்கையாக தர்றோம். நம்ம ஏரியாவில் தக்காளி வராதும்பாங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் தக்காளி. இது எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, இந்த பாருங்க, எப்படி எப்படி எவ்வளோ இயற்கையாக வந்திருக்கு பாருங்கள் தக்காளி நம்ம ஏரியாவில். அனைத்தையும் நம்ம ஆரிய பிரியாணிக்காக இயற்கையாக ரெடி பண்ணலான்னு ஒரு சின்ன ஒரு ஆசையில் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா தக்காளி வந்திருக்கு. உங்களுக்கு இது மாதிரி தக்காளி நாற்றுகள் வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தர்றோம். இது நம்ம வெளியிலேருந்து தான் வாங்கி நட்டு இது பண்ணியிருக்கோம். நம்ம ஊரில் தக்காளி வருது. அது அனைத்தும் நம்ம இயற்கையாக பண்ணி பண்ணலான்னு ஒரு சின்ன ஒரு ஆசையில் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இயற்கை விவசாயத்தில் ஒரு சின்ன ஒரு நாட்டம், இது பண்ணி பார்ப்போமே நம்ம ஊரில் அப்படின்ட்டு. சரிங்க, அது வந்திருக்கு பாருங்க தக்காளி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ம், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் ஒரு இயற்கையாக வந்திருக்கு பாருங்க தக்காளி. நல்லா இருக்கு. நமக்கே பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. பாருங்க, நீங்களும் இதை செய்யுங்க. இந்த இயற்கை உங்கள் வீட்டுக்கு தேவையான க தக்காளியெல்லாம் நீங்களே வச்சு போய்க்கலாங்க. இன்னும் கடையில் வாங்கணும்னு நீங்கள் அவசியமே இல்லை. நீங்களே வச்சு சொந்தமாகவே பண்ணிக்கலாம் இயற்கையாகவே. நம்ம ஊரில் தான் நம்மள எல்லாம் மொட்டை மாடியிலோட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். வணக்கம். நீங்களே இயற்கையாக பண்ணி இயற்கையாக செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.